கீழே முள்ளு கிடக்கும் தம்பி, கொஞ்சம் கவனம்ப்பா. முள்ளு இருக்கிறவங்க அந்தாண்ட வந்துருங்க, கட்டுத்துறைக்கு அந்தாண்ட வந்துருங்க. மெயின் அடுக்கு தேனீக்கள் சொல்லுவாங்க. ஒரு அடுக்கு கட்டுச்சுன்னா அதுக்கு அடுத்த அடுக்கு, அதுக்கு அடுத்த அடுக்கு கட்டிகிட்டே இருக்கும். இதுல ரெண்டு அமைப்பு இருக்கும். எல்லாம் வந்துட்டாங்களா? ரெண்டு அடுக்கு இருக்கும். இது முதல் அடுக்கு பார்த்து தம்பி.
ஒன்னும் ஆகாது, முள்ளு தானே.
ஆ, நான் பார்த்துக்கிறேன்.
இது இதோடைய முதல் அடுக்கு இருக்கும். இந்த முதல் அடுக்குல இருக்கக்கூடிய தேனீக்கள் இந்த இதுல மட்டும் இருக்கிறது ஒன்றும் சேமிக்கல. இதுல சேமிக்கிறது மட்டும் தான் நமக்கு. இந்த சின்னதா இருக்கு இல்லையா, இந்த சட்டத்துல சேமிக்கிறது நமக்கு. அடியில உள்ளதெல்லாம் அவங்களுக்கு உண்டான தேனீக்கள், அவங்களுக்கு உண்டான தேன்.
மேடக்கு அந்த பக்கம் இருக்கணும் எல்லாமே.
என்னங்க
இது மேலே அடுக்கு ஃபுல்லாக நமக்குங்கிறீங்களா?
நமக்கு நிறைஞ்ச பிற்பாடு எடுத்துக்கணும்.
கீழே ஃபுல்லாக தேனிக்கு
கீழே இப்படி எடுக்கலாம்.
ஆமா, ஒன்று ஒன்றா பார்ட் பார்ட்டாக கட்டுற வேண்டியதுதான்.
இப்போ அது கீழே மட்டும் தான் ஃபார்ம் பண்ணிருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்சம் முழுசா வளர்ச்சி அடையல.
இது எவ்வளவு நாள் இருக்கும்?
கொஞ்சம் அப்படியே கீழே குனிங்க, பின்னாடி எல்லாம் பார்ப்பாங்க.
இது எத்தனை வருஷம் வேணா வச்சுக்க முடியும்.
இன்னும் கொஞ்சம் குனிங்க.
இல்ல இல்ல, இப்ப இவ்வளவு கட்டுனது எவ்வளவு நாள் ஆயிருந்திருக்கும்னு கேக்குறேன்.
மூணு மாசம்.
மூணு மாசங்களா?
தேனி கொட்டினாலும் பரவாயில்ல, குனிங்க.
நீங்க பெட்டி கொடுக்கும்போது ராணி தேனி சேர்த்து தருவீங்களா?
கண்டிப்பா.
முட்டை பக்கத்தில் தானே
இப்ப நம்ம எடுக்கும்போது பறந்துடாதா?
இந்த மாதிரி வெறும் சட்டங்களை தான் வைக்கிறோம். அதுக்கப்புறம் அதுவா தேன் மெழுகு உற்பத்தி பண்ணி அதுவா கட்டி வைக்கும். பிடிச்சிக்க தம்பி, தேனியை ஒன்றும் பண்ணிடக்கூடாது.
இது கொட்டாதா?
வெள்ளை வெள்ளையா இருக்கிறது அதுவா புதுசா கட்டின தேனீக்கள், ஓ அதுவா கட்டின அடை.
வெள்ளையா இருக்கு.
ஆக்சுவலா இதெல்லாம் புதுசா.
மெழுகு தாங்கம்மா, மெழுகு வச்சுதான் கட்டுது. நான் சொன்னேன் இல்லையா, இந்த போலன் அப்படின்னு சொன்னேன்ல, இந்த போலன் பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல இருக்கு பாருங்க, மேல தெரியுதா?
ஓ, இப்போதான் தேனி வைக்கும். ஆ
மஞ்சள் கலர்ல இருக்கு பாருங்க. அது திட உணவா சேமிச்சு வச்சிருக்கு. தேன் எப்படி திரவ உணவா சேமிச்சு வச்சிருக்கோ அது மாதிரி இந்த போலன்றது திட உணவு, இதையுமே சேமிச்சு வச்சிருக்காங்க. தெரிஞ்சுதா? எவ்வளவு ஒயிட்டா இருக்கு பாருங்க.
ஆ திட உணவாக இருக்கு.
ஆஹா, ஓகே ஓகே.
எந்த தேனியா இருந்தாலும் கொட்டை செய்ய நம்ம எடுக்கிற கையாளுற முறையை பொறுத்து.
ம் ம் ம்.
நம்ம கவனமா பொறுமையா கையாண்டோம்னா எதுவும் ஒண்ணும் செய்யாது. இது ஆரம்பத்துல கட்டும்போது வெள்ளையா இருக்கும், அப்புறம் இளம் மஞ்சளா இருக்கும், அப்புறம் மஞ்சளா மாறும், அப்புறம் இளங்கருப்பா இருக்கும், அப்புறம் முழுசா கருப்பா மாறிடும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள. இதுல நல்லா கவனிச்சிங்கன்னா இதுல இந்த ராயல் ஜெல்லி இருக்கிறதும் தெரியும், ஒரு நாள் முட்டைகள் இருக்கிறது தெரியும்.
ராயல் ஜெல்லிக்கும் தேனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
நான் சொல்றேன்,
ராயல் ஜெல்லி முட்டை இது பண்ணுறது.
இதுல நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த ஒரு ரெண்டு இன்ச் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த கிடைமட்ட தூரத்துல எல்லாம் லேசா அப்படி தூக்கிட்டு இருக்கும். ஏன்னா இங்க தேன் வச்சாலோ மகரந்தம் வச்சாலோ கீழே திரும்ப வந்து கீழே விழுந்துடக்கூடாது. அதனால இங்க வச்சா திரும்ப உள்ள போய் சேமிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா அந்த கிடைமட்ட தூரத்துல இருக்கும். அது சரியா உள்ள இருந்து தேனீக்கள் பிறந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பா இருக்கும். அது கொஞ்சம் உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும். இது யார் வேணா வாங்கிக்கலாம், பாத்துக்கலாம்.
இந்த ஹோல்ஸ் மாதிரி இருக்குல்ல.
இந்த அருங்கோண வடிவத்தில் இருக்கக்கூடிய நடுவுல இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு நாள் முட்டைகளை இரண்டு நாள் முட்டைகளை வளர்ந்துருக்குது. அதை நீங்க கவனிச்சிங்கன்னா தெரியும். இல்ல போட்டோ எடுத்துட்டு ஜூம் பண்ணி பாத்துக்கோங்க.
சரி,
கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா காமிங்க.
இந்த இந்த பகுதியில் இருக்கு இல்லையா? ஆமா, இந்த கேப்பா இந்த பீஸை எதுவும் தொந்தரவு பண்ணாம பாருங்க, எல்லாத்தையும் காமிங்க.
ஓகே.
மெதுவாக மெதுவாக ரொம்ப ஷேக் பண்ணிடாதீங்க.
இருங்க, அப்படியே போட்டோ எடுத்துருவோம்.
ம் ஆமா,
அது எப்போ சார் நம்மள கொத்தும்? இப்ப நீங்க புடிச்சு
நீங்க எதாவது பண்ணீங்கன்னா தான் அதுக்கு வலிக்கிற மாதிரி அடிச்சீங்கன்னா கொட்டும்.
அப்படியே வைங்க, ஆட்டாம.
இல்ல எடுக்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அடுத்த தலைமுறை எவ்வளவு அழகா சேமிச்சு வச்சிருக்கு பாருங்க. நீங்க நினைக்கிறீங்க இது கொட்டும் கொட்டும்னு, இங்க பாருங்க.
ஆ அதான் நீங்க தொடுறீங்க, அது
இல்ல நம்ம இல்ல, யார் வேணா தொடலாம். நீங்க யார் வேணா தொடலாம். நான் தொடறதுங்கிறது இல்ல, நீங்க யார் வேணா தொடலாம்.
நீங்க பதட்டப்படாம தொடுறீங்க.
அந்த மாதிரி நீங்களும் பதட்டப்படாம தொட்டீங்கன்னா எடுத்துக்கலாம்.
இதில் எது சார் ராயல்
இதுல எங்க
அமுக்கி
ஜெல்லி?
தேன் இருக்கு அடுத்த தலைமுறை?
விட்றாதீங்க, கடிச்சிரும்.
இருங்க வரேன்.
அது ஒரு இது சிக்னல் கொடுத்துச்சுன்னா போதும், மற்ற எல்லாத்தையும் கடிச்சிரும்.
ஓ அப்படியா?
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
சிக்னல் ஆஃப் பண்ணிருக்குமா?
நம்ம சிக்னல் இல்லை, அது சிக்னல்.
அதான் மெழுகு, அதெல்லாம் தேனீ முட்டை முட்டை
ஷேக் பண்ணாதீங்க.
வெள்ளையா இருக்கிறதெல்லாம் இப்போ இதெல்லாம் உள்ள வச்சிருக்கிறது.
வச்சிருக்கல, முட்டை
இதெல்லாம் மேல ஒரு ரெண்டு இன்ச் வரைக்கும் பாத்தீங்கன்னா தேன் வச்சு மூடி இருக்கும். அது கீழே எல்லாம் அடுத்த தலைமுறை வச்சிருக்காங்க.
முட்டையை வச்சிருக்கோம்.
ரெண்டுமே மஞ்சளா இருக்கிறதெல்லாம் போலன் மகரந்தம். இது உள்ள சேமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க.
ம்
தேன் எந்த இடத்துல சார் இருக்கு?
தேன் இந்த இடத்துல மூடி இருக்கு பாருங்க,
இது நம்ம இது நம்ம எடுக்கும்போது
உள்ள முடி.
இந்த பகுதிகளில்.
புளியும் போது வராது இல்லைங்களா அந்த மகரந்தம்?
இதை எடுக்கக்கூடாது.
காமிங்க தேன் காமிங்க.
இல்ல மகரந்தம் இதெல்லாம் தனியா வராது. மொத்தமா நீங்க எடுக்கும்போது அது கூட சேர்ந்துடும்.
தேன் இந்த பக்கம் காமிங்க.
போலன் ட்ராப் வச்சு வெறும் மகரந்தத்தை மட்டும் நீங்க எடுத்துக்க முடியும்.
இதில் எது சார் ராயல்?
யாருக்கு தேனினா யாருக்கு பயம் இல்ல? அப்ப அப்ப கையை நீட்டுங்க.
எல்லாருக்குமே பயம். பயம் இல்லாம இப்ப எப்படி எப்படி
இது வந்து தேனீகளுக்கு கீழே வச்சிருக்காரு பாருங்க, அதுதான்
சார் இந்த வேக்ஸ் வந்து பீஸ் வேக்ஸ் கொஞ்ச நாளா
அது நமக்கு அதுலயும் இதே மாதிரி கூடு
நம்மளுக்கு.
ஆமாம்மா, அது வயசாயிடுச்சுன்னா கருப்பாயிடும்.
கட்டும்.
அதையும் நம்ம எடுத்து அப்ப யூஸ் பண்ணலாமா? இல்ல அந்த வேக்ஸ் வந்து எத்தனை
இல்ல முழுசா கருப்பாயிடுச்சுன்னா அது முழுக்க பயன்படுத்த முடியாது.
எந்த டைம்ல அந்த வேக்ஸ் எடுப்பாங்க அப்ப?
நீங்க வேக்ஸ் எடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடாது. நீங்க பயன்படுத்தும் போது வேக்ஸ் ஏதாவது வீணா போயிடுச்சுன்னா அதை நீங்க மெழுகா பயன்படுத்திக்கிறது தான் சரியா இருக்கும். வேக்ஸ் எடுத்துட்டீங்கன்னா திரும்ப தேன் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கும். அடுத்து திரும்ப புதுசா கட்டி தான் வைக்கணும்.
இப்ப இது இது ஃபுல்லா கட்டி முடிச்சிருச்சுன்னா மேல இருக்கிற சட்டத்துல கட்டும் இல்லைங்களா?
கட்டும் கட்டும். இப்ப இந்த கடைசி சத்தம் எப்படி வச்சிரும் தெரியுதா?
ம்
இதில் எது சார் ராயல் ஜெல்லி?
யாரெல்லாம் செல்ஃபி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கலாம். வாங்க முன்னாடி வாங்க.
சார் இதில் ராயல் ஜெல்லி எது சார்?
கொண்டு வரல யாராவது எடுத்தவங்க.
தெரிய தெரியிற மாதிரி இருந்ததுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா விடுங்க.
ராயல் ஜெல்லி நான் சொல்றேன், அது இருக்கு இல்லையா, அதுல சின்ன சின்ன புழுவா இருக்கும். அது சின்ன லிட்டில் பிட் கொஞ்சம் கிளிட்டரிங்கா இருக்கும்.
ஓ
அதுதான் ராயல் ஜெல்லி. ஒவ்வொரு தேனீக்களும் சின்னதா ஒரு வளைவா வளைஞ்சிருக்கும்.
ம்
அது கிட்ட க்ளோஸ்ல காட்டுங்க தம்பி, நான் அந்த போன்ல காமிக்கிறேன்.
இப்படி கொடுங்க, மேலே பிடிச்சி.
கிட்ட கிட்ட இல்ல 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 அவர் அந்த போன்ல காமிக்கிறேன்.
ஓகே.
இன்னும் நேரா பிடிங்க, கட்டமா நேரா பிடிங்க.
நீங்க தப்பா தட்டிடாதீங்க, ஒரு கூட்டமே இருக்கலாம்.
ம் ம்
மேலே கொஞ்சம் தூக்கணும்.
இல்லை ஓகே. ஒவ்வொன்றும் அந்த எக்ஸகன் இருக்கு இல்லையா, இந்த எக்ஸகனுக்கு உள்ள சென்டர்ல சின்னதா கொஞ்சம் புழு வளைஞ்சிருக்கா?
ஆமாம்.
இதுல வளைஞ்சிருக்கா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ,
ஒரு வெப்ப மாதிரி கட்டி
ஆ ஆ ஜூம் பண்ணுங்க ஐயா, ஐயா ஜூம் பண்ணுங்க. ஆ இதுல மேலே உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா போலன் இது.
வீடியோ எடுத்துட்டு தானே இருக்கீங்க? ஓகே.
ஆ இதுல இருக்கு பாருங்க, சின்னதா ஒரு அரிசி மாதிரி கிடக்குதா?
ம் ம்
அந்த அரிசி மாதிரி இருக்கிறது ஒரு நாள் முட்டைகள். அந்த ஒரு நாள் முட்டைகள் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கும். நீங்க ஆட்டாதீங்க தம்பி, நான் கொஞ்சம் மேலே தூக்குறேன்.
ஓகே ஓகே
தெரியுதா? கொஞ்சம் வளர்ந்துருக்கா?
ம்
கொஞ்சம் வளர்ந்து கொஞ்சம் தெரியுதா? அதுல அதோட எக்ஸகனோட மிட் சென்டர்ல கொஞ்சம் வளைஞ்சிருக்கா?
ம்.
அதெல்லாம் ரெண்டு நாள் மூணு நாள் வளர்ந்தது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒன் டே எக் இருக்கு பாருங்க. அது உள்ள போய் சாப்பாடு கொடுக்குது. இது போலன் சேமிச்சு வைக்குது பாருங்க, தெரியுதா? மகரந்தத்தை சேமிச்சு வச்சிருக்குது.
ஆக்சுவலாக ஒரு தேனி இறந்துருக்கு இல்லைங்களா, அது சிக்கி.
அதெல்லாம் எதுவும் இறக்கல, உள்ள போந்து வேலை செஞ்சுட்டு இருக்குது. அது உள்ள போய் உணவு வச்சுக்கிட்டு இருக்கு.
ஓ, அசையாமல் ரொம்ப நேரமாக அப்படியே
அப்போ இதையும் பார்த்துக்கலாம்.
ராயல் ஜெல்லி sir, royal jelly, royal jelly.
எனக்கு அதுதான் அந்தங்க சார்.
அப்படியே ஸ்னாப் எடுக்க முடியாதுங்க.
உங்கள் டைரக்ஷன் மாறுதில்லை, நான் மாத்திரம் ஆ கீழே போட்டுறக்கூடாது.
ஆட்டாதீங்க. பார்த்துங்க, நல்லா பிடிச்சிக்கங்க. அதை
இதை பார்த்தீங்கன்னா
ஃபோட்டோ எடுக்க முடியாது.
என்ன எல்லாரும் வளைச்சு வளைச்சு பார்க்குறாங்க.
வீடியோவில் தான்.
ஓகே,
எந்த இதை மட்டும் ஒரு ஷாட்டு ஃபோட்டோ.
இந்த நடுவில் ஒரு சின்னதாக இந்த தேனீக்கள் இருக்கு இல்லையா, அதை நேராகவே பார்த்துடலாம். இந்த தேனீக்கள் சின்னதாக அந்த அரிசி மாதிரி இருக்கிறத விட்டுட்டு சுருண்டு போய் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி மாதிரி இருக்கு இல்லையா, நல்லா ஜூம் பண்ணிடுங்க சார். இந்த இடத்துக்கு வாங்களேன். இந்த எக்ஸகன் மாதிரி இருக்கிறதுல நடுவில் ஒரு சின்னதாக ரைஸ் மாதிரி கிடக்குதா, சின்ன அரிசி மாதிரி கிடக்கு, தெரியுதா?
கோடு மாதிரி.
ஆ இப்போ தெரியுது பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் நீங்கள் ஆட்டாமல் அப்படியே வச்சிருங்க. இப்போ தெரியுது பாருங்க, தெரியுதா? சின்ன சின்ன ஒவ்வொரு வடிவத்துக்குள்ளே ஒரு சின்ன சின்ன கோடு கிடக்கா?
ஆமாம்
அதுதான் ஒரு நாள் முட்டைங்க. அந்த ஒரு நாள் முட்டைகளுக்கு மூணு நாள் ராயல் ஜெல்லி கொடுப்பாங்க. இதை வந்து தெரியுதாங்க?
ஆமாம், அது மூவ் ஆகுது.
கொஞ்சம் வளர்ந்துருக்கா? கொஞ்சம் வளர்றதுல கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுதா? பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்குல்ல, Yellowish கலராக இருக்கு இல்லையா, அதுதான் அந்த ராயல் ஜெல்லி.
Yellowish colour.
ஸோ அது இன்னும் எப்படி கான்சென்ட்ரேட்டட் ராயல் ஜெல்லி எடுக்கிறது உங்களுக்கு எல்லாமே நான் பயிற்சியில் சொல்லி தர்றேன். ஜஸ்ட் இது ஒரு அறிமுகம் தான் தம்பி. வெர்டிக்கலாக நேராக தான் பிடிக்கணும், வளைச்சிங்கன்னா உடச்சிட்டு அவர் தள்ள வந்துடும்.
இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ எடுக்கும்.
இதில் மகரந்தம் பார்த்தீங்களா?
தேன் அபிஷேகம் அப்புறம்
மகரந்தம் பா கவனிச்சிங்களா?
அதை கிளிக் பண்ணுங்க, ஃபோட்டோ எடுக்கும்.
எல்லோ கலர் இருக்க மகரந்தம் தெரிஞ்சுதுங்களாமா? அந்த மகரந்தமும் நம்ம உணவாக பயன்படுத்திக்க முடியும்.
இந்த இது எதனா ப- நம்ம
மகரதம்மா.
மகரந்தம்.
மகரந்தம்.
மகரந்தம்.